NammaDoctor நேயர்களுக்கு வணக்கம். நலமா? நலமே. நம்மளோட வாய் தான் உடல் நலத்தோட பிரதிபலிப்புன்னு சொல்லுவோம். ஸோ பல்லை எப்படி நல்லா பார்த்துக்கிறதுங்கிறத பற்றி பேசுறதுக்காக தான் இன்னைக்கு நான் பேச போகிறேன். ஸோ நான் உங்கள் பல் டாக்டர் DrPadmavati பேசுகிறேன். நம்ம பல்லில் முதல்ல எந்தெந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும்னு பார்ப்போம். ஸோ முதல்ல பல்லில் வர பிரச்சனை ஒன்று, இன்னொன்று பல்லை சுற்றி இருக்கிற ஸ்ட்ரக்சர்ஸில் வர பிரச்சனை ஒன்று. ஸோ பல்லில் வர பிரச்சனைன்னு பார்த்தோன்னாக்கா முதல் ரீசன் வந்து சொத்தை தான். எல்லாருக்கும் ரொம்ப காமனான ரீசன் பார்த்தோம்னா அது சொத்தை தான். ஸோ சொத்தை வராமல் எப்படி தடுக்கிறது, அப்படி வந்தானா அதை எப்படி நம்ம சரி பண்ணுறதுங்கிறதையும் பார்ப்போம். இன்னொன்று பல்லை சுற்றி இருக்கிற பிரச்சனைன்னு பார்க்கும்பொழுது பல்லுக்கும் எகருக்கும் நடுவில் வர டெபாசிட்ஸ்னால என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வருங்கிறதையும் பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் சொத்தை ஸ்டார்ட் ஆகும்பொழுது யாருக்குமே வலி வர்றது கிடையாது. எப்பவுமே கொஞ்சம் அட்வான்ஸ்டு ஸ்டேஜஸ் போக, இன்னும் ஆழமாக போக போக தான் வலி வர ஆரம்பிக்கும். இதை புரிஞ்சுக்கணும்னா நம்ம முதல்ல பல்லோட ஸ்ட்ரக்சர் பற்றி புரிஞ்சுக்கணும். அதில் 3 லேயர்ஸ் இருக்கு. மேலாக இருக்கிற லேயர் இனாமல் சொல்லுவோம், ரெண்டாவது லேயர் டென்டின், மூணாவது லேயர் உள்ள இருக்கிற ரத்த குழா நரம்பு. ஸோ எப்பவுமே சொத்தை ஆரம்பிக்கும் பொழுது அந்த இனாமல் லெவல்ல தான் இருக்கும். ஸோ இனாமல் லெவல்ல இருக்கும்போது நம்ம யாருக்கும் ஒரு கூச்சம் கூட வர்றது கிடையாது. நம்மளும் பின்பல்லுலாம் நம்ம கண்ணாடியில கூட பார்க்க மாட்டோம், நோட்டீஸ் பண்ணாம விட்டுருவோம். ஸோ அப்படியே சொத்தை ப்ரோக்ரஸ் ஆகும்போது செகண்ட் லேயரோ இல்லை தேர்ட் லேயர் போகும்பொழுது வலி வர ஆரம்பிக்கும். ஸோ நீங்க எப்பவுமே வலின்னு வரும்பொழுது ஆல்ரெடி சொத்தை வந்து ரொம்ப ப்ரோக்ரஸ் ஆகியிருக்கும். ஸோ வலி வந்துருச்சுனாலே அது வேறும் உள்ள இருக்கிற பிளட் வெசல்ஸ் அண்ட் நர்வ்ஸை அஃபெக்ட் பண்ணிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அப்போ வேற வழி இல்லாதக்கு நம்ம வேறு சிகிச்சை பண்ணாதான் அந்த பல்லை காப்பாற்ற முடியுன்ற நிலைமை வந்துடும். ஸோ இப்போ அந்த அழுகி போன ரத்த குழா நரம்பையும் தாண்டி பல்லையும் தாண்டி அந்த இன்ஃபெக்ஷன் போயிடுச்சு, கீழே இருக்கிற எலும்புக்கு தாடை எலும்புக்கு இன்ஃபெக்ஷன் போயிடுச்சுன்னாக்கா அப்போ அந்த பல்லை எடுக்கிறது தவிர வேற வழியே கிடையாது. ஸோ முதல் ஸ்டெப்லயே, அதாவது சொத்தை வந்து ஏதோ ஒரு கருப்பா இருக்கு பல்லு மேலன்னு தெரிஞ்ச ஸ்டேஜ்லயே வந்திருந்தீங்கன்னா சாதாரண ஒரு ஃபில்லிங்கோட அது போகிருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா ஈர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் பல்லுக்கும் எகருக்கும் நடுவுல டர்ட் கொஞ்சம் கொஞ்சமா டெபாசிட் ஆக ஆரம்பிக்கும். அது டர்ட்டுங்கிறத தாண்டி அது வந்து காரைப்படிதல் சொல்லுவோம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடா இருக்கட்டும், இல்லைன்னா நம்மளோட எச்சில்ல இருக்கிற சால்ட்ஸா இருக்கட்டும், இது எல்லாமும் சேர்ந்து மேல வந்து கிட்னி ஸ்டோன்ஸ் எப்படி ஃபார்ம் ஆகுதோ அதே மாதிரி ஒரு கால்குலை சொல்லுவோம், கால்குலை மாதிரி ஃபார்ம் ஆயிடும். ஸோ ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அது ஹார்டன் ஆனதுக்கு அப்புறமா உங்களால ப்ரஷ்ஷை வச்சு அதை ரிமூவே பண்ண முடியாது. ஸோ அது எவ்வளோக்கு எவ்வளோ ஆழமா டெபாசிட் ஆக ஆரம்பிக்குதோ அது வந்து நம்மளோட எகரை வந்து அது வீக்கன் பண்ணிட்டே வரும். ஸோ எகரை வீக்கன் பண்ணும்பொழுது உள்ள இருக்கிற எலும்பையும் அது வந்து இன்ஃபெக்ஷனால கரைஞ்சிட்டே வரும். எலும்பு கரைய கரைய பல்லோட டோட்டல் சப்போர்ட் சிஸ்டம் வீக்கன் ஆயிடுது. அதனால வந்து பல்லு ஆட ஆரம்பிக்கும். ஒரு மோஸ்ட் காமன் 2 ரீசன்ஸ் பார்த்தோம்னா ஒன்று சொத்தையும் இன்னொன்னு கம் ப்ராப்ளம். இது ரெண்டும் வராம பாத்துக்கணும்னா மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பேசிக் பல் பராமரிப்பு பத்தி பார்ப்போம். ஒரு குழந்தை பிறந்து பல்லு வளர்றதுக்கு முன்னாடியில இருந்தே வாய் பராமரிப்பு ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ பல்லே முளைக்கலைன்னா கூட சின்ன குழந்தைங்களுக்கு, கை குழந்தைங்களுக்கு நம்மளோட விரல்ல ஒரு கர்ச்சிஃபோ இல்லைன்னா ஒரு காட்டன் காஸோ எதையாவது இந்த மாதிரி காட்டன் சாஃப்ட் ஐட்டம்ஸை நம்மளோட விரல்ல கேப் மாதிரி சுற்றி அதை வார்ம் வாட்டரில் வச்சு குழந்தைங்களோட ஈர்ப்பகுதியை ஒரு ஒரு தடவையும் பால் குடிச்ச பிறகு அதை க்ளீன் பண்ணுறது நல்லது. நீங்கள் எப்போ குழந்தைங்களுக்கு ப்ரஷ் ஸ்டார்ட் பண்ணலாம்னாக்கா, முதல் பல்லு மோஸ்ட்லி நமக்கு ஃப்ரண்ட் கீழ்ப்பல்லு தான் முதல்ல முளைக்கும் குழந்தைங்களுக்கு. ஸோ அது ஃபர்ஸ்ட் பல்லு முளைக்க ஆரம்பிச்சதுல இருந்து டூத் ப்ரஷ் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். குழந்தைங்க டூத் ப்ரஷ் காமிக்கலன்னாக்கா இப்போலாம் வந்து சிலிகான் ப்ரஷஸ் அவைலபிளாக இருக்கு. எப்படின்னா ஒரு கேப் மாதிரி இருக்கும், அதை நம்மளோட விரல்ல ஆள்காட்டி விரல்ல போட்டுக்கிட்டு அதை வார்ம் வாட்டர்ல டிப் பண்ணி எந்த குழந்தையோட ஈர்ப்பகுதியையும் அந்த முதல்ல வளர்ந்த பல்லையும் சேர்த்து ப்ரஷ் பண்ணி விடலாம். குழந்தைகளுக்கு எல்லா பால் பல்லும் வளர வளர அவங்களுக்கு ஏற்ற மாதிரி kids tooth paste without fluoride, மெயினாக ஃப்ளூரைட் கண்டென்ட் இல்லாத டூத் பேஸ்ட்டோட நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா ரொம்ப சின்ன பசங்களுக்கு டூத் பேஸ்ட்டை துப்ப தெரியாது. ஸோ அதை துப்ப தெரியாத குழந்தைங்களுக்கு வந்து நம்ம ஃப்ளூரிடேட்டட் டூத் பேஸ்ட் கொடுத்தோம்னாக்கா ஃப்ளூரைட் தேவையில்லாமல் உள்ளே போயிடும். ஸோ நான் ஃப்ளூரிடேட்டட் டூத் பேஸ்ட் போட்டு முதல்ல குழந்தைங்களுக்கு ப்ரஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு எப்போ அவங்க வந்து துப்ப கற்றுக்குறாங்களோ அப்போ ஸ்லோவாக ஃப்ளூரைடை இன்ஃப்யூஸ் பண்ணி அதில் அது மாதிரி இருக்கிற டூத் பேஸ்ட், ஃப்ளூரைடு இருக்கிற டூத் பேஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். கிட்ஸ் டூத் பேஸ்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த அளவுக்கு டூத் பேஸ்ட் வந்து நம்ம ப்ரஷ்ல ஆட் பண்ணலாம் குழந்தைகளுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரைஸ் சைஸ், அதாவது ஒரு அரிசி அளவு டூத் பேஸ்ட்டை வந்து ப்ரஷ்ல போட்டு குழந்தைங்களுக்கு நம்ம வந்து ப்ரஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். மற்றபடி கரெக்டான ப்ரஷிங் டெக்னிக்கை குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அண்ட் குழந்தைங்க கையில் ப்ரஷ்ஷையோ பேஸ்ட்டையோ தனியாக கொடுத்து அவங்களே தேய்க்க விடாமல் பார்த்துக்கிறது பெட்டர். முதல்ல நீங்கள் ஒரு தடவை குழந்தைக்கு கைட் பண்ணிட்டு நீங்கள் தேய்ச்சி விடுறதை தேய்ச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க கற்றுக்கணும்னா அவங்க அதே tooth brush with even more lesser tooth paste அவங்க கற்றுக்கலாம். அடல்ட்ஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அடல்ட்ஸ் யூஸ் பண்ண வேண்டிய டூத் ப்ரஷ்னாக்கா மோஸ்ட்லி நாங்கள் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது சாஃப்ட் டூத் ப்ரஷ் தான். பட் சாஃப்ட் டூத் ப்ரஷ்ல இருக்கிற பிரிசில்ஸ் எல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால தப்பான ப்ரஷிங் டெக்னிக் யூஸ் பண்ணோம்னாக்கா அந்த கரை வந்து சீக்கிரமாக போகவே போகாது, பல்லுல இருக்கிற டெபாசிட்ஸ் வந்து போகவே போகாது. ஸோ நாங்கள் மீடியம் இப்போல்லாம் சஜஸ்ட் பண்ணுறோம். மீடியம் டூத் ப்ரஷ் சஜஸ்ட் பண்ணி அதை வச்சு கரெக்டான ப்ரஷிங் டெக்னிக்கையும் ஃபாலோ பண்ணாலே நல்லா பராமரிக்கலாம். இதை தவிர்த்து அடல்ட்ஸ்க்கு வந்து ஃப்ளாசிங் இருக்கு. அண்ட் இன்னொன்று மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி டங் கிளீனிங் இருக்கு. நம்ம எல்லாருமே நாக்கை மறந்துடுறோம், பல்ல மட்டும் பார்த்துக்கிறோமே வழியே நாக்கை மறந்து போயிடுறோம். ஸோ டங் கிளீனிங், நல்ல ஒரு டங் கிளீனர், நல்ல வார்ம் வாட்டரில் வாஷ் பண்ணி க்ளீன் your tongue all. அது தவிர்த்து ஃப்ளாசிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். Because ரெண்டு பல்லுக்கு நடுவில் இருக்கிற சர்ஃபேஸை வந்து ப்ரஷஸால ஆக்சஸே பண்ண முடியாது. என்ன நல்ல ப்ரஷ், என்ன நல்ல பிராண்டட் ப்ரஷ் யூஸ் பண்ணாலும் பல்லோட சைடு பகுதி, பக்கத்து பல்லோட கான்டாக்ட்ல வர பல்ல வந்து சர்ஃபேஸை வந்து நம்மளால அவ்வளோ ஈஸியாக க்ளீனே பண்ண முடியாது. ஸோ அதுக்கு ஃப்ளாசிங் யூஸ் பண்ணலாம். த்ரெட் ஃப்ளாசஸ் அவைலபிளாக இருக்கு. பட் நிறைய பேர் அதை யூஸ் பண்ணனா ப்ளீட் ஆகுதுன்னாக்கா அது அதனால கிடையாது, ஆக்சுவலி ராங் டெக்னிக்னால ப்ளீட் ஆகுதே வழிய ப்ராப்பரான டெக்னிக் கற்றுக்கிட்டு யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வாட்டர் ஃப்ளாசர்ஸும் அவைலபிளாக இருக்கு. வாட்டர் ஃப்ளாசர்ஸ் வந்து நல்ல ஸ்பீடாக தண்ணி வந்து ஜெட் அவுட் ஆகும். ஸோ அதை வச்சு பல்லோட இடுக்குல இருக்கிற டெபாசிட்ஸை ஓரளவுக்கு க்ளீன் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக 2 டைம்ஸ் ப்ரஷிங், நல்ல flossing threads and tongue cleaning இது எல்லாமே பண்ணணும். இதையும் தவிர்த்து ஃபேன்சி மவுத் வாஷஸ் வேணும்னு கூட அவசியம் கிடையாது. நல்ல வெந்நீர்ல நிறைய கல்லுப்பு போட்டு ஒரு நாளைக்கு ஒரு 3 தடவை நல்லா நீங்கள் கார்கிள் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணலாம். ஒரு சொத்தை அந்த பல்லை ட்ரீட் பண்ணுறது வந்து வேரியஸ் ஸ்டேஜஸில் நம்ம ஒரு ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுவோம். நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் இனாமலில் இருக்கும்பொழுது ஒரு விதமான treatment, dentin enamel and dentin அதாவது ரெண்டாவது லேயர் போகும்பொழுது ஒரு விதமான ட்ரீட்மெண்ட். எப்போ அது ரத்த குழா நரம்பை தொடுதோ அந்த ஸ்டேஜ்ல நீங்க வரும்பொழுது அதுக்கு வேற விதமான ட்ரீட்மெண்ட். சொத்தை வந்தாலே இதுதான் ட்ரீட்மெண்ட்ங்கிறது கிடையாது. ஸோ மேலாப்ல ஃபர்ஸ்ட் லேயர் இல்ல ஃபர்ஸ்ட் செகண்ட் லேயர்ல இருக்கும்பொழுது நீங்க வரீங்க அப்படின்னாக்கா நம்ம சாதாரண ஃபில்லிங் வச்சு அந்த சொத்தை பல்ல ட்ரீட் பண்ணிடலாம். சொத்தையை ரிமூவ் பண்ணிட்டு அந்த அந்த இருக்கிற கேவிட்டியில நாங்க ஃப்ளூரைட் ரிலீசிங் சிமெண்ட்ஸோ இல்லை நல்ல ஃபில்லிங் மெட்டீரியல் வச்சு ஃபில் பண்ணிடலாம். பட் ஒன்ஸ் அது உள்ள இருக்கிற ரத்த குழா நரம்பு தொற்றுச்சு இல்லை உங்களுக்கு வலி வந்துருச்சுனாலே அது உள்ள ரத்த குழா நரம்பு தொற்றுச்சுன்னு தான் அர்த்தம். ஸோ அந்த ஸ்டேஜ்ல நீங்க வரும்பொழுது ரூட் கெனால் தவிர வேற வழியே கிடையாது. உள்ள இருக்கிற அழுகி போன ரத்த குழா நரம்பு எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டு ஆர்டிஃபிஷியல் ரூட் ஃபில்லிங் மெட்டீரியல்னு இருக்கு. ஸோ அதை வச்சு உள்ள ஃபில் பண்ணி மேலே நாங்கள் வந்து கேப் சஜஸ்ட் பண்ணுவோம். அதாவது க்ரௌனோ இல்லை கேப்போ போடணும்னு சஜஸ்ட் பண்ணுவோம். இல்லை இந்த இன்ஃபெக்ஷன் ரத்த குழா நரம்பையும் தாண்டி பல்லுக்கு வெளியில போய் உங்க தாடையை அஃபெக்ட் பண்ணிடுச்சு அப்படின்னாக்கா இப்போ வேற வழியே இல்லை, அந்த பல்லை எடுத்து தான் ஆகணும். ரூட் கெனால் பண்ணாலும் அதோட ஃபெயிலியர் ரேட் ரொம்ப ஜாஸ்தியாயிடும். நிறைய பேர் தெத்துப்பல் இருக்கு இல்ல பல்லு கோணமானலா இருக்குன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன்ல நமக்கு மெயின்டெனன்ஸ் ரொம்ப கஷ்டமாயிடும். மெயின்டெனன்ஸ்க்கு ஒரு மெயின் வழி நம்ம வந்து அதை இன்னும் நல்லா மெயின்டெனன்ஸை இம்ப்ரூவ் பண்றதுக்கு தெத்து பல்ல சரி பண்ணிக்கிறது தான். ஸோ முன்ன பின்ன இருக்கிற பல்லை வந்து சரி பண்ணணும்னா நாங்க வந்து கிளிப்போ இல்லைன்னா இப்பெல்லாம் இன்விசிபிள் அலைனர்ஸோ சஜஸ்ட் பண்றோம். ஸோ இது வெறும் அழகுக்காக மட்டும் கிடையாது, முன்ன பின்ன இருக்கிற பல்லை வந்து சரி பண்றதுக்காக மட்டும் கிடையாது. பட் அதை செய்யறதுனால நம்மளோட OralHygiene மெயின்டெனன்ஸும் இம்ப்ரூவ் ஆகும். ஃபர்ஸ்ட் நாங்கள் எப்பெல்லாம் கேப் இல்லைன்னா க்ரௌனோ சஜஸ்ட் பண்ணுவோங்கிறத பத்தி பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் வேர் சிகிச்சை பண்ண எல்லா பல்லுக்குமே நாங்கள் க்ரௌன்ஸ் சஜஸ்ட் பண்ணுவோம். எதுக்காக அப்படி சஜஸ்ட் பண்றோம்னா, பேசிக்கலி ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட், அதாவது வேர் சிகிச்சை ட்ரீட்மெண்ட் போது உள்ள இருக்கிற ரத்த குழா நரம்பை வெளியில எடுத்துட்டு தான் நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் ஃபில்லிங் மெட்டீரியல் வச்சு உள்ள இருக்கிற வேரெல்லாம் ஃபில் பண்றோம். ஸோ பேசிக்கலி அந்த பல்லோட லைஃபே போயிடுது. அது வந்து it's a dead tooth சொல்லுவோம். அதாவது ஒரு தண்ணி ஈரப்பசை இல்லாத பாறைக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கும், ஈரப்பசை இல்லைன்னா அந்த கல் வந்து ஈஸியா உடஞ்சிரும், ஃபோர்ஸ் விழும்பொழுது ஈஸியா உடஞ்சிரும். அதே மாதிரி உள்ள ஈரப்பசையோ இல்ல உயிரே இல்லாத ரத்த நாணமே இல்லாத ஒரு பல்லு தான் ரூட் கெனால் செய்யப்பட்ட பல்லு. ஸோ அதனால அந்த ஃபோர்ஸஸை பேர் பண்றதுக்காக நாங்க கிரவுன் கேப் மாதிரி போட சொல்றோம். கேப்போ இல்லைன்னா இப்பெல்லாம் ஓவர்லேன்ற இதுவும் செய்யறோம். ஸோ ஓவர்லே மாதிரியும் கொடுக்கலாம். நிறைய பேருக்கு அப்நார்மலா ஃபார்ம் ஆகிருக்கும். அந்த மேலாக சொன்ன லேயர் இனாமல் லேயர்ல டிஃபெக்டிவ் ஃபார்மேஷன், அமிலோஜெனிசிஸ் இம்பர்ஃபெக்டா சொல்லுவோம். அந்த மாதிரி இருந்தது, அதை வந்து பாக்குறதுக்கு அவ்வளோ ப்ளீசிங்கா இல்லை, அதை ஏதாவது சரி பண்ணணும் அப்படின்னாக்கா வெனேர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன். அதாவது எக்ஷெல்ஸ் மாதிரி இருக்கும். நாங்க அப்படியே பல்லு மேல லேமினேட் மாதிரி பொருத்திடுவோம். பல்ல ஃபுல்லா கரைக்க வேண்டாம், கிரவுண்ட்ஸ்க்கு தேவைப்படுற மாதிரி வெறும்னா எந்த பக்கம் உங்களுக்கு அஃபெக்ட் ஆகியிருக்கோ வெளிப்பகுதியில மட்டும் மைல்டா ரெடியூஸ் பண்ணிட்டு அதுக்கு மேல லேமினேட்ஸ் மாதிரி கொடுத்துருவோம். இல்ல ஃபுல்லாவே அஃபெக்ட் ஆயிருக்கு, செகண்ட் லேயர் ஆஃப் the டென்டினும் சேர்த்து அஃபெக்ட் ஆயிருக்கு, டென்டினோஜெனிசிஸ் இம்பர்ஃபெக்டா சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ஃபுல்லாவே பல்ல கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா ஆக்கணும் அண்ட் ஸ்ட்ரென்த்தையும் இன்க்ரீஸ் பண்ணணும்னா அந்த சமயத்துல நாங்கள் கிரவுண்ட்ஸ் போட சொல்லுவோம்.